விஸ்வநாதன் சுதாகர் அவர்கள் இந்த விசேட அதிதியாக இந்த நிகழ்விலே பங்கேற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். அதேபோன்று மட்டக்களப்பு தேசிய கல்லூரியினுடைய வலயக்கல்வி பணிப்பாளர் திருமதி கே சுந்தரி ரஞ்சேஸ்வரி அவர்கள், அதேபோன்று சுகாதார வைத்திய அதிகாரி பட்டுக்கோணம் வைத்திய கலாநிதி பி ரமேஷ் அவர்களும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்றார்.
ஒரு நாலஞ்சு நாள் ப்ராக்டிஸ் பண்ணோம்.
அதேபோன்று கௌரவ அதிதியாக, அதேபோன்று பிரதி கல்வி பணிப்பாளர் கல்வி அபிவிருத்தி திருமதி கே உதயகரன் அவர்களும்
மகா வித்தியாலயத்தில் வரலாற்று பாடல்கள் 115வது அகவையினை கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த வேளை அரசு விக்னேஸ்வரா பழைய மாணவர் சங்கத்தின் ஊடாக
இருக்கின்றது.
உணர்வார்ந்த ஆசான்களை உத்தமர்களாக மதித்து பழைய மாணவர்களும் அவர்களை கௌரவிக்கின்ற அற்புதமான இந்த நிகழ்வு இப்பொழுது முதலாவதாக
வேண்டியிருப்பது மண்முனை தென்மேற்கு பிரதேச செயலாளர் திரு செம்பரநாதன் சுதாகர் ஜமஸ்கரன் அவர்களை ஏற்றிருப்பதோடு மூன்று இல்ல கொடிகளிலும் மூன்று இல்ல தலைவர்கள் ஏற்றி கௌரவிக்குமாறு அன்போடு வேண்டியிருக்கின்றோம். சேர சோழ பாண்டியன் இல்ல தலைவர்கள் பாண்டியன் இல்ல கொடியினை இல்ல தலைவர் ஒருமுறை மீட்டி பார்த்து இருக்கின்றார்கள். அதே போன்று எங்களுடைய எமது பாடசாலை கடமையாற்றி பல மாணவர்களுக்கு கற்பித்து அதை சுற்றி வலம் வந்து கொண்டிருக்கின்ற அந்த அற்புதமான காட்சி இப்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
தற்போது சத்திய பிரமாணத்தை நடத்துகின்றார் எங்களுடைய பாடசாலை.
பழைய மாணவர்களுக்கான இல்ல விளையாட்டு
பாண்டிய இல்லம் பச்சை நிறத்துடன் இங்கே சுவடுகள் வழியாக இங்கே வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
அதன் பின்னே சோழன் இல்லம் நீல நிறத்துடனான கண்கொள்ளா காட்சியாக இருக்கின்றது.
அதனைத் தொடர்ந்து மஞ்சள் நிறத்துடன் சோழ இல்லம் அவர்கள் அந்த வீரர்கள் அந்த நாள் நிகழ்வினை அந்த நிகழ்வாக நாங்கள் கண்கூடாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம்.
ஆமாம், அந்த பழைய மாணவர் சங்க இல்ல விளையாட்டு போட்டி என்று சொன்னதும் அனைவரும் இங்கே களத்தில் குதித்து 4ஆம் தேதி தொடக்கம் இந்த போட்டிகள் இடம்பெற்று வந்தது. முழு விளையாட்டுகளும் தனி விளையாட்டுகளுமாக இங்கே நடைபெற்று இன்று இறுதி நாளையொட்டி ஒரு சிறப்பான நிகழ்வாக இந்த
மூன்று இல்லங்களுக்கான இல்ல விளையாட்டு போட்டி இந்த வேளையில் நடைபெற்ற இந்த இறுதி நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வேளையில் பாண்டியன், சேர சோழ பாண்டியன் என்கின்ற அந்த முப்பெரும் தமிழர்களுடைய அந்த வீர தமிழர்களுடைய அந்த பேரிலே மாலை சூடப்பட்ட அந்த மரியாதைக்குரிய அந்த மூன்று இல்லமும் சேர சோழ பாண்டியன் என்கின்ற அந்த இல்லங்கள் உங்களை கற்பித்த ஆசிரியர்கள் உங்கள் முன்னே இருக்கின்றார்கள். அவர்களுக்கு அன்பாக அந்த கரகோஷத்திற்கு உங்களுடைய மரியாதையை இன்றைய தினம் ஒரு அற்புதமான தினம், இந்த ஆசிரியர் தினம் என்பதையும் ஞாபகத்தில் உங்களை கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். எங்களுடைய உலக ஆசிரியர் தினம் 5ஆம் தேதி இருந்தாலும் இலங்கையில் உள்ள ஆசிரியர் தினம் இன்று 6ஆம் தேதி கொண்டாடப்படுகின்றது. உங்களுக்கு
இங்கே இருக்கின்ற எங்களது ஓய்வு பெற்ற ஆசிரியர் நண்பர்களுக்கும் இங்கே கையசைத்த வண்ணம் இங்கே சென்று கொண்டிருக்கின்ற காட்சி இந்த மைதானத்தில் இடம்பெற்றுக் கொண்டுள்ளது. ஆம், இலங்கையிலே நான் நினைக்கின்றேன் முதன் முதலாக பழைய மாணவர்களுக்கு இல்லங்கள் பிரித்து இல்ல விளையாட்டு போட்டியாக நடத்துவது இதுதான் என்று நான் அறிந்திருக்கின்றேன். இல்லங்கள் தற்போது கட்டப்பட்டுள்ளது 3 இல்லங்களும், அதுபோல் இல்ல விளையாட்டு போட்டியும் 3 நாள் நடைபெற்று இருக்கின்றது. எதிர்வரும் 11
நேரத்தையும் இந்த வேளையில் நாங்கள் தெரிவித்துக் கொண்டு தொடர்ச்சியாக இடம்பெற இருப்பது
உள்ளது. ஒரு பாடசாலையிலே எந்த வகையில் மாணவர்களுக்கு மாணவர்களுக்கான போட்டிகள். ஆம், இந்த அடிப்படையிலே இன்று அணிநடை போட்டி இடம்பெற உள்ளது. சேரன் சோழன் பாண்டியன், சேரன் மஞ்சள் நிறத்திலும் சோழன் நீல நிறத்திலும் பாண்டியன் பச்சை நிறத்திலும் அவர்கள் ஆசிரியர்களை இங்கே நாங்கள் வரவழைத்திருக்கின்றோம். அவர்களையும் அன்போடு பண்போடும் நாங்கள் வரவேற்றவனாக ஏனைய எங்களது மண்முனை தென்மேற்கு கோட்ட பாடசாலை
உங்களுக்கு தெரியும், வேறு காலத்தின் சிறந்த சகோதரி இருக்கின்றன. உடனடியாக மிக விரைவாக உங்களுடைய நிகழ்வுகளை நிகழ்த்தவிருப்பதற்கு நாங்கள் அந்த கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். உடனடியாக இல்லம் ஆரம்பிக்கப்பட இருக்கிற காட்சி மூன்று இல்லங்களுக்குமான இந்த அணிநடை போட்டியாகும்.
ஆசான்களும் சங்கமிக்கும் ஒப்பற்ற நாளென்று. அந்த வகையில் எமது இன்றைய நிகழ்விற்காக எமது அழைப்பினை ஏற்று வருகை தந்திருக்கும் விசேட அதிதிகள் வரிசையில் சி. சுதாகர் ஐயா அவர்கள், பிரதேச செயலாளர் மண்முனை தென்மேற்கு அவர்களை எமது பழைய
இந்த போட்டியாளர்களை அனுப்பிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
மூன்று இல்லங்களுக்கான அணிநடை போட்டி உடல் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. இந்த அணிநடை குழுக்கள் எங்களுடைய உறவுகளை அவர்களை கௌரவித்து அவர்களுக்கான அந்த கௌரவத்தை வழங்கியிருக்கிறார்கள். இந்த மூன்று இல்லங்களும் அவர்களுடைய பழைய இந்த வேளையில் இந்த உடல் நிகழ்ச்சிகள் அனைத்தும் இங்கே தொடர்ச்சியாக ஆரம்பிக்கின்றன.
Squad. Stand at ease. Squad. Attention. Stand at ease. Squad. Attention. Mark time. Left, right, left. Left, right, left. Left, right, left.
Left, right, left. Left, right, left. Left, right, right, left. Left, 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 right, left.
Left, right, left. Left, right, left. Left, right, left. Left, right, left. One, two, left, right, left. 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 Left.
கிட்ட நின்னா நடக்கணும்.
Left, right, left. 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 Left, eight, one, two, left.
Left, right, left. Left, right, left. Left, right, left. Left, right, left. Left, right, left. Left, right, left. Left, right, left. Left, right, left. Left, right, left. Left, right, left. Left, right, left. Left, right, left. Left, right, left. Left, right, left. Left, right, left. Left, right, left. Left, right, left. Left, right, left. Left, right, left. Left, right, left. Left, right, left. Left, right, left. Left, right, left. Left, right, left. Left, right, left. Left, right, left. Left, right, left. Left, right, left. Left, right, left.
Left, right, left. Left, right, left. Left, right, left. Left, right, left. Left, right, left. Left, right,
Left, right, left, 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 right, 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 left, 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 right, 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 left.
ஆமாம், மிகவும் சிறப்பான முறையிலே சேர சோழ பாண்டிய இல்லத்தைச் சேர்ந்த அணிநடை பழைய மாணவர்களான அணிநடை குழுக்கள் தற்போது போட்டியிலே பங்கு பெற்று வரிசை கிரமமாக சென்று இங்கே உங்களது பலத்த கரகோஷம் பார்வையாளர்களும் இங்கே அதிதிகளும் உங்களுக்காக பாராட்டுக்களை தெரிவித்து கரகோஷம் செய்து கொண்டிருக்கின்ற நிகழ்வு தற்போது இடம்பெற்றுக் கொண்டுள்ளது. ஆம், சேரன் சோழன் பாண்டியன்.
இந்த வேளையில் எமது விக்னேஸ்வரா வித்தியாலயத்தினுடைய பழைய மாணவர்களுடைய அணிவகுப்பு மரியாதை மிகவும் அற்புதமாகவும் மிகவும் விசேடமாகவும் இந்த அணிநடையை இந்த வயதில் செய்து நிறைவேற்றி காட்டியிருக்கின்றார்கள். உண்மையிலே மறக்க முடியாத இந்த போட்டிகளில் பங்கு கொண்ட அனைத்து போட்டியாளர்களையும் அன்பார்ந்த பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். உண்மையில் மிகவும்
சிலமாய் நிக்காம என்ன செய்யுங்கடாப்பா.
விலகுமா?
தற்போது ஓட்ட நிகழ்ச்சிகள் ஆரம்பிக்கப்பட உள்ளது. எனவே 3 நிமிடங்கள்.
இது எங்களுடைய பழைய அந்த கால் தடங்கள், பாதங்கள். அங்கே முதலாவது, இரண்டாவது இடங்கள் என்று அங்கே இப்போது
பிரிவில் 2010 தொடக்கம் 2021 வரையுள்ள மாணவர்கள் இந்த போட்டியிலே கலந்து கொள்ளலாம் என்பதை அறியப்படுகின்றது. தங்களுடைய இல்லங்களுக்கு புள்ளிகளை அதிகரிக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் நாம் பாண்டியன், சோழன், சேரன் ஆகிய போட்டியாளர்கள் முன்னிலையில் இருந்து வந்து
தங்களுடைய இல்லங்களுக்குரிய புள்ளிகளை அதிகரிக்க
அதிர்ஷ்டநாதர் செட்டி மூன்றாவது இடம் பெற்று
நடைபெற்றுக் கொண்டிருப்பது பி குழு பெண்களுக்கான 200 மீட்டர் ஓட்ட நிகழ்ச்சியின் இறுதிப் போட்டியாகும்.
நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அதே வேளையிலே இங்கே பரிசுகள் வழங்கும் வைபவம் இடம்பெற உள்ளது. எங்களது நிகழ்வுக்கு விசேட அதிதியாக கலந்து கொண்ட மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய திருமதி சிவசங்கரி கங்கேஸ்வரன். ஆமாம், கரப்பந்து ஆண்களுக்கான போட்டியில் மூன்றாம் இடம் சேர நிலம், இரண்டாம் இடம் சோழ நிலம். கொடிகளுடன் வந்து இந்த பரிசுகளை பெற்றுச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இதனை வழங்கி கௌரவிக்குமாறு எங்களது அதிதியாக கலந்து கொண்ட திருமதி சிவசங்கரி கங்கேஸ்வரன் வலயக்கல்வி பணிப்பாளர். ஆம், இரண்டாம் இடம் சோழ நிலம் பெற்றுச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அஸ்னாவு சுற்றுக்கான ஆறுதல் பரிசில் சனஞ்சயன் அவர்கள்.
தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை அறியப்படுகின்றோம். ஓகே.
திருமதி கலா தர்மலிங்கம் ஆசிரியர், ஓய்வு பெற்ற ஆசிரியர். ஆண்களுக்கான சி பிரிவிலே முதலாம் இடம் சேரன் இல்லம் யதுசன், இரண்டாம் இடம் பாண்டியன் இல்லம் விதுசன், மூன்றாம் இடம்
கொஞ்சம் வாரீங்களா? ஐயா, கொஞ்சம் வாங்களேன். ஒன்றுமில்லை, நீங்க இந்த மாதிரி குடிச்சு குடிச்சு அழிஞ்சு போறீங்களே, இதை பற்றி என்ன சொல்றீங்க நீங்க?
வாருக்கு போனா உள்ளம் கூட. இங்க வெள்ளை தண்ணிக்கு போனா ஒரு 100 ரூபாய்க்கு 100 ரூபாய் அடி.
ஆமாம், நீண்ட நேரமாக எமது நிகழ்வுகளை கண்டுகளித்த எங்களது புனித சுந்தரம்.
ஆமாம், ஆமாம், சற்று பொறுத்திருந்து இந்த பரிசு.
எமது பழைய மாணவர் சங்கத்தின் இணை பொருளாளர் மதிலேகா அன்புராஜன் அம்மணி அவர்களை அழைக்கின்றேன்.
ஆமாம், முதலாம் இடத்தை சேரன் இல்லம், இரண்டாம் இடத்தை பாண்டியன் இல்லமும், மூன்றாம் இடத்தினை சோழன் இல்லமும் பெற்றுக் கொள்கிறது. ஆமாம், அமைதியாக, அமைதியாக இருக்கும் பாண்டியன் இல்லம். சற்று அமைதியாக இருக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
அதிர்ஷ்ட லாப சீட்டிழுப்பு பரிசளிப்பு. மன்னிக்கவும், அதிர்ஷ்ட லாப சீட்டிழுப்பு ஒரு ஐந்தாறு பேருக்கு இருக்குது. அதை கொடுத்த பின் கப்பை கொடுத்து நாங்கள் கொண்டாட்டத்தில் ஈடுபடலாம். அதிர்ஷ்ட லாப சீட்டிழுப்பில்.